அடுத்த வாழ்த்துரை வழங்க வருமாறு கலாபூஷணம் Kanahamahenthira அவர்களை மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
கௌரவ தலைவி அவர்களே, தமிழினத்தின் மாகாண முதல்வர் அவர்களே, முதுகவிஞர் தமலத்திவான் ஐயா அவர்களே, திருகோணமலை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் அருளானந்தம் ஐயா அவர்களே, மற்றும் இங்கு குழுமி இருக்கின்ற பெரியோர்களே, கலைஞர்களே, சபையோர்களே, அனைவருக்கும் என் அன்பு கனிந்த வணக்கம். தம்பி பிரதீபனின் Sevvaanam கவிதை பனுவலுக்கு வாழ்த்துச் செய்தி வழங்குவதில் நான் மிகவும் பெருமையும் பெரும் மகிழ்வும் அடைகிறேன். அவர் திருகோணமலை மண்ணின் அரங்க கலையின் ஒப்பற்ற நாடக கலைஞர். திருகோணமலையின் ஒரு முத்தான முத்து கலைத்துறை. அவர் வருவாய்க்காக, பொழுதுபோக்குக்காக, புகழுக்காக கலைமுகம் சூடாது கலையே வாழ்வாக, வாழ்வே கலையாக கொண்டவர். நான் அறிந்த பிரதீபன் ஒரு நடிகன், நெறியாள்கையாளர், நாடக பிரதியாசிரியர், ஓவியன், பாடகன், இசையமைப்பாளர், திரைப்பட நடிகன், யோகக்கலா வித்தகன், எவருடனும் இன்முகத்துடனும் பழகும் எளிமையான துடிப்பான இளைஞர். இவர் திருமறை கலாமன்றத்தின் நாடக ஆற்றுகை குழுவின் கலைஞராகவும் பயிற்றுவிப்பாளராகவும் 1999ஆம் ஆண்டிலிருந்து 2005ஆம் ஆண்டு வரை செயல்பட்டு வந்துள்ளார்.
பிரபல சிங்கள திரைப்பட நடிகையாக இருந்த அனோஜா வீரசிங்க அவர்களுடைய நெறிப்படுத்தும் அமினா கலைக்கல்லூரியில் மூத்த அரங்கியல் ஆற்றுகைக்கான மும்மொழி கலைஞரும் வளவாளரும் சர்வதேச யோகக்கலை பட்டம் பெற்ற பயிற்றுவிப்பாளருமான, அதாவது கேரளாவில் அமைந்துள்ள சிவானந்த ஆசிரமத்தில் யோகக்கலை பயின்று யோகாச்சாரியா என்ற விருதை சர்வதேச பெருமைக்குரிய பட்டத்தை பெற்ற ஒரு பெருமைக்குரியவர். தற்போது கலை பணியாற்றி வருகிறார். நான் 2003ஆம் ஆண்டில் எனது பாடசாலையில் மாணவர்களை கொண்டு செய்த புத்திமான் பலவான் என்ற சிறுவர் நாடகம் மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடம் பெற்றது. எனது வழக்கப்படி துறை சார்ந்த அனுபவஸ்தர்களை அழைத்து நடித்து காட்டி அவர்களின் ஆலோசனைகளை பெற்றே நான் மேடையேற்றுவதுண்டு. திரு பிரதீபன் சிறு வயதிலிருந்தே எனக்கு நன்கு பழகிய குடும்பத்தை சார்ந்தவர். ஆயினும் அவர் அப்போது கலைமுகத்துடன் எனக்கு அறிமுகமான திருமலை கலாமன்றம் நடாத்திய 10 நாள் பயிற்சி பட்டறையின் பின் இறுதி நாள் நிகழ்வில் கலாச்சார மண்டபத்தில் அந்த நாடகத்தை மேடையேற்ற வேண்டும் என்று காட்சிப்படுத்துவதற்காக என்னிடம் கேட்டிருந்தார். நான் காட்சிப்படுத்தினோம். அன்று என்னை மேடையில் ஏற்றி கௌரவப்படுத்தினார். அந்த பயிற்சி பட்டறையில் அந்த அம்மையாரால் தெரிவு செய்யப்பட்ட திருகோணமலை கலைஞர்கள் இருவர், ஒருவர் பிரதீபன், மற்றவர் கங்கேஸ்வரன். அம்மையாரோடு அழைத்து செல்லப்பட்டு சில காலத்தின் பின் கங்கேஸ்வரன் வெளிநாடு செல்ல பிரதீபன் இற்ற வரை அந்த அபீனா அகாடமியின் ஒரு நெறிப்படுத்தும் அரங்க ஆற்றுகை நெறிப்படுத்தல் ஆசானாக பணிபுரிந்து வருகிறார்.
நான் சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் 2006 ஓய்வு பெற்ற பின்னர் 2008 திருகோணமலை விபுலானந்தா கல்லூரியில் ஒரு நாடக பயிற்சி பட்டறை நடைபெற்றது. அந்த நாடக பயிற்சி பட்டறையில் அனோஜா வீரசிங்க அம்மையாருடைய பயிற்சி பட்டறை, 10 நாள் பயிற்சி பட்டறை, இளம் 20 வயது முதல் 35 வயது உரிய ஆசிரியர்களுக்காக நடத்தப்பட்ட பயிற்சி பட்டறை. அந்த பயிற்சி பட்டறையில் நானும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆவல்பட்டேன். அப்பொழுது தம்பி பிரதீபரை போய் கேட்டேன், என்னையும் இணைத்துக் கொள்வார்களா, இந்த சின்ன சிறுசுகளோட எனக்கு 62 வயது என்று என்னை இணைத்து விடுங்கள் என்று கேட்டேன். ஆனால் எனக்கு சிங்களம் தெரியாது. அந்த அம்மையார் அவினா அகாடமியின் அனோஜா வீரசிங்க அம்மையார் ஒரு சிங்கள இனத்தை சார்ந்தவர். அவரிடம் எப்படி கேட்பது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த வகையில் பிரதீபரிடம் கேட்டேன், என்னை இணைத்து விடுங்கள் என்று. அவர் சொன்னார், அவர் நல்லா தமிழ் பேசுவார், நீங்கள் போங்க சார். அங்கே போனேன். 10 நாளும் பயிற்சி. பயிற்சி என்றால் சாதாரணமானதல்ல, உடலை வாங்கி உயிரை வதைக்கின்ற பயிற்சி. அந்த 10 நாளும் அந்த பயிற்சி நெறி என்னுடைய உடல்நிலைக்கு அந்த பயிற்சி நெறி பொருத்தமானதல்ல. ஏனென்றால் அந்த சின்ன சிறுகள் குதித்து தள்ளுகிறார்கள், என்னோடு சேருகிறார்கள் இல்லை. ஏனென்றால் எனக்கு வயது 62, அவர்கள் 20 வயதை சேர்ந்த 25 வயதை சேர்ந்தவர்கள். நான் அவர்களை அணுக போனால் அதிபராக இருந்தவர் இவர் முன்னால் அதிபர் என்ற ஒரு பாலம் எங்களை பிரிக்கிறது. இந்த நிலையில் நான் கொஞ்சம் மனம் தளர்ந்து போயிருந்த வேளையில் அந்த மண்டபத்தின் தொங்கலில் எங்கேயாவது ஒரு குழுவோடு நின்று பயிற்சித்துக் கொண்டிருப்பார். அங்கே இருந்து பார்ப்பார், பார்த்து போட்டு துள்ளி குதித்து ஓடி வருவார். ஸ்ப்ரிங்ல வார மாதிரி தான் வருவார். ஓடி வந்து பிடிப்பார், இழுப்பார், போட்டு குலுக்கு குலுக்கு குலுக்கென்று குலுக்குவார். இந்த என்னோடு சேர்ந்து ஆடுவதற்கு விரும்பாத அதில் 3ல் 2 பங்கினர் பெண்கள், 3ல் 2 பங்கினர் சிங்கள மொழி பேசுபவர்கள். அவர்கள் என்னோடு இணைந்து கொள்ள மிகவும் கஷ்டப்பட்டார்கள். எனக்கும் அவர்களோடு இணைந்து கொள்ள மிகவும் கஷ்டமாக இருக்கும். அப்படி இருந்தும் ஓடி போவார். அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்து என்னோடு இணைத்து ஆட வைப்பார். தானும் சேர்ந்து ஆடுவார். கொஞ்ச நேரத்தால் ஆள காண கிடையாது, நாங்கள் ஆடிக்கொண்டிருப்போம். அவ்வளவு நுணுக்கமாக அந்த பயிற்சி 10 நாளும் பயிற்சியை தந்தவர். என்னை பொறுத்தவரையில் நான் வாழ்த்துறை வழங்க வந்திருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு நான் ஒரு முதியவன் என்ற வகையிலோ ஏதோ, ஆனால் என்னை பொறுத்தவரை அவர் எனக்கு ஒரு ஆசான் என்ற பெருமையை சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன்.
இவரை பொறுத்தவரையில் ஏற்கனவே இங்கு குறிப்பிட்டது போல அவர் அகில இலங்கையிலும் வடக்கு தெற்கு மேற்கு ஊடாக உள்ள பிரதேசங்கள் அனைத்திலும் கிராமங்கள் பட்டி தொட்டி எல்லாம் சென்று அந்த அகாடமியின் சார்பில் நாடக பட்டறைகளை நடத்தி வந்திருக்கிறார். அவர் இந்த இலங்கையில் போகாத இடங்கள் மிக குறைவு. அதே போன்று Scotland, England, Pakistan, Malaysia, Germany, India போன்ற நாடுகளுக்கும் அவர் சென்று வந்திருக்கிறார். நான் வாழ்த்துரை வழங்க வந்தவன் எதையோ நீட்டிக்கொண்டு போகிறேன் என்று நினைத்து விடாதீர்கள். சொல்ல வேண்டிய நாடகம் என்ற துறையில் என்னோடு அவர் தொடர்புடையவர். அந்த வகையில் அவரை நான் அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு பாரிய கடமை உண்டு. திருகோணமலையில் ஒரு காலத்தில் அகில இலங்கை ரீதியாக புகழ்பெற்ற புவனேஷ் பரமேஷ் போன்றவர்கள், அகில இலங்கை ரீதியாக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் பத்மநாதன் போன்றவர்கள், அந்த வரிசையில் திரு பிரதீபன் அடுத்து கால் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரது அந்த அழுகை திரைப்படத்தை பார்க்கும் பொழுது நாங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியதாக இருந்தது. அவ்வளவு ஆற்றலையும் திறமையும் கொண்ட ஒருவர் இந்த திருமலை மண்ணில் இலைமறை காயாக வாழ்ந்திருக்கிறார். அடுத்தது அவருடைய Sevvaanam என்ற பகுதிக்கு வருகிறேன். நான் அதை ஆய்வுரை நயவுரை செய்வதற்கு சார் கலான் சார் வருவார். இருந்தாலும் ரெண்டு விடயத்தை இந்த விடயத்தை நான் குறிப்பிட வேண்டிய என்னிடம் சொன்னார், நீங்கள் வாழ்த்துறை சொல்ல வேண்டும் சார் என்று. எனக்கு இந்த அண்மை காலத்தில் இந்த கவிதை நூல்கள் அநேகமாக வெளிவருகின்றன. பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், வைரமுத்து, அமரர் வாலி உட்பட அவர்களுடைய கவிதை தொகுப்புகள் எங்கள் ட்ரோவரை நிரப்புவதன் மூலம் எத்தனையோ தேவைகளுக்கு அவை பயன்படுத்துகின்றன. சில கவிஞருடைய கவிதை நூல்கள் ரோவரை நிரப்புவதை தவிர அது சமூகத்துக்கு எந்த வகையிலும் பயன்படுவதாக அமைவதில்லை. அந்த வகையில் நீங்களும் இந்த உலகம் செய்கிறீர்கள், இந்த கவிதை தொகுப்புக்காக போகிறீர்கள் என்று நான் கேட்டேன். அவர் இல்லை சார், நீங்கள் ஒரு அந்த கவிதை தொகுப்பை வாசித்தீர்கள் விளங்கும் என்று அப்படியே என்னிடம் கொண்டு தந்தார். பார்த்தேன். உண்மையிலே அவர் 65 பக்கம் 51 தலைப்புகளில் அந்த கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். அவர் தொடாத விடயம் இல்லை.
அவர் போகாத இடமில்லை. அந்த கவிதைகளின் ஊடே சாதாரணமான கவிஞர்கள் ஆய்ந்து உள்ளுக்கு போவதை விட அவர் வித்தியாசமான பாதை, வேறு வேறு கோணங்களில் நுழைந்து அந்த தலைப்புகளை சித்தரித்திருக்கிறார். அதை வாசித்து பார்க்கும் பொழுது விளங்கும். அத்தனை கவிதைகளும் ஆக்கப்பூர்வமானவையாகவும் பாராட்டக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றன. அது புது கவிதை என்ற நிலையிலும் இல்லை, மரபு கவிதை என்ற நிலைக்கு கிட்ட வந்து நின்று அந்த கவிதைகளை அவர் யாத்திருக்கிறார். அடுத்து இந்த கை என்ற ஒரு கவிதை இருக்கிறது, அதை நாம் பார்த்தோம். அந்த கை என்ற கவிதையில அவருடைய மனமான உணர்வை, மனமார்ந்த உணர்வை அப்படியே சித்தரித்திருக்கிறார் நாசுக்காக. அதை வாசித்து பார்த்தால் தெரியும். நான் அதை வாசித்து விளங்கப்படுத்த விரும்பவில்லை, நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று அவருடைய ஏனைய கவிதைகள் கூட மிகவும் சிறந்த ஆய்வுகளோடு செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றை சார் விளங்கப்படுத்துவார் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சிறிய விடயத்தையும் நான் சொல்லத்தான் வேண்டும். அவருடைய தாயார் அண்மையில் வந்து, சார் வயது 30க்கு மேலே ஆயிட்டுது, இவர் இப்போ 10 வருஷம் நாடகத்தோடு தெரிகிறார், 10 வருடத்துக்கு மேலே நாடகம் நாடகம் வந்து இரவு பல அதோடு இருக்கிறார். அவருக்கு பொறுப்புகள் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு பொறுப்பில் போகாதால எனக்கு பொறுப்பாக இருக்குது, நீங்கள்லாம் கொஞ்சம் அவருக்கு சொல்ல வேணும். ஒரு முழு நேர கலைஞனை ஒரு பகுதி நேர கலைஞனாக்க நான் விரும்பாவிட்டாலும் அவர் வாழ வேண்டும், அவருடைய குடும்பம் சந்தோஷப்பட வேண்டும், அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். அந்த வகையில் அவருக்கு சாதுவாக அந்த விடயத்தை போட்டு வைத்தேன். சிரித்தார், பதில் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த அம்மையாருக்கு நான் இதை சொல்ல விரும்புகிறேன். தென்றல், காதல், திருமணம் என்று 3 தலைப்புகளில் கவிதைகள் இருக்கின்றன. கிட்ட அவர் அந்த நீங்கள் எதிர்பார்த்த பாதை கிட்ட வந்திருக்கார் என்பதை அதை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் மனம் பூரிப்படைவீர்கள் என நினைக்கிறேன். அவர் சிறந்த ஒரு கவிஞனாக, கலைஞராக திருகோணமலை மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு பெரிய பெரிய மேதையாக, குன்றின் மேல் விட்ட தீபமாக அவர் மிளிர வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்த்துரை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் தந்ததற்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.